சூலூர் பொங்கல் விழா குழு சார்பில் கோரிக்கை மனு சூலூர் பேரூராட்சி தலைவர் மற்றும் பேரூராட்சி செயல் அலுவலரிடம் பொங்கல் விழா குழு சார்பில் அளிக்கப்பட்டது. முன்னாள் பேரூராட்சி தலைவரும் சூலூர் பொங்கல் விழா குழு தலைவருமாக இருந்து பணியாற்றிய சூரா தங்கவேலு ஐயா அவர்களின் நினைவை போற்றுகின்ற வகையில் சூலூர் பொன்விழா கலையரங்கத்துக்கு சூரா தங்கவேலு நினைவு பொன்விழா மைதானம் என பெயர் சூட்ட ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்வதற்காக கோரிக்கை மனு வழங்கப்பட்டது.
பொன்விழா கலையரங்கத்திற்கு ஐயா சூரா தங்கவேல் அவர்களின் பெயரை வைக்க வேண்டும் என்று ஒரு நீண்ட நெடிய நாள் கோரிக்கை இருந்தது.
இம்மனுவினை பொங்கல் விழா குழு தலைவர் மன்னவன் தலைமையில் பேரூராட்சி தலைவர் மற்றும் செயல் அலுவலரிடம் வழங்கப்பட்டது.
அதை நாம் ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்மானமாக படித்து இப்போ வந்து இன்றைக்கு வந்து நாம் அது வந்து பேரூராட்சி தலைவர் திருமிகு தேவி மன்னவன் அவர்களிடமும் செயல் அலுவலர் சூலூர் பேரூராட்சி அவர்களிடமும் கொடுப்பதற்காக இன்று நாள் குறிக்கப்பட்டு இன்று நாம் எல்லாருமே இங்கே வந்திருக்கிறோம். சரிங்களா? வாழும் வாழ்க்கையை ஒரு வரலாறாக வாழ்ந்தவர், வாழும் ஊரையும் நிலத்தையும் வரலாற்றாக்கியவர். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாயகனுக்கு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு மையமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த விளையாட்டு திடல் கலையரங்கை அவருடைய பெயர் தாங்கி இருந்தால் நிச்சயமாக எந்தவித மாறுபட்ட அமைப்புகளிலிருந்தும் கருத்துக்கள் எழாதவாறு எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஐயாவை விரும்புகின்ற ஒரு காரணத்தால் இந்த சூலூர் பொங்கல் விழா அவர் தொடர்ந்து முப்பத்தி ஒரு ஆண்டுகள் நடத்தி இருக்கிற காரணத்தால இப்போ அதை நாம் செய்கிறோம். சூலூர் பாவேந்தர் பேரவை அவரை வந்து குலசாமி என்ற ஒரு பதிவின் ஒரு குறும்படத்தின் மூலமாக அவரை நிலைநிறுத்தினோம். அதற்கு பின்னாடி பொங்கல் விழா குழு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மலரை ஐயாவுக்கு காணிக்கையாக்கி அதை ஒரு பெரிய நூலாக்கி எல்லோருடைய கருத்துக்களையும் தாங்கி அந்த நூல் வெளிவந்தது எல்லாருமே தெரியும். எல்லாருமே பதிவிட்டிருக்கிற ஐயாவை பற்றி. அப்படி இருக்கும்போது ஊர் மக்கள் அனைவருமே நாம் ஒன்று கூடி இதை செய்ய முடியாதுங்கிற காரணத்தினால தேர் வந்து ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க, ஐயாயிரம் பேர் பார்ப்பாங்க. இப்போ நாம் கூடியிருக்கிற கூட்டம் சிறிதாக இருந்தாலும் அந்த கூட்டத்தினுடைய சிறப்பு பெரிதாக இருக்கும். அவருடைய பேர் வந்து இந்த ஊர் உள்ள வரையிலும் அது வந்து நிலைத்து நிற்கணும். ஒரு முன்மாதிரியா மன்னன் இன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, ஒரு முன்மாதிரியா எல்லாம் நாம வந்து பேசினா மட்டும் பத்தாது, எல்லாம் அவர் போல வந்து ஒரு முன்னெடுத்து நாம காரியங்களை செயலாற்றணும் அப்படிங்கிற சொல்லும் விதமாக இந்த இது வந்திருக்கு, அமைந்திருக்கு.
உட்காந்துருக்கோம், எல்லாத்தையும் கவர் பண்ணு.
இதுல என்ன எழுதியிருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் படிச்சிடுறேன்.
செயல் அலுவலர் அவர்கள், சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி சூலூர். மதிப்புக்குரிய ஐயா, சூலூர் பொன்விழா கலையரங்குக்கு அமரர் ஐயா சூரா தங்கவேல் அவர்களின் பெயரை சூட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது தொடர்பாக இதே கோரிக்கை செயல் அலுவலருக்கு வைப்பது மாதிரியே தலைவர் பேரூராட்சி தலைவருக்கும் இதே கோரிக்கை தான். சூலூர் பேரூராட்சி மன்ற தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் இருந்தவர் ஐயா சூரா தங்கவேல் அவர்கள். ஊரின்பால் அக்கறையும் நேர்மையான எண்ணமும் கொண்ட ஐயா அவர்கள் அவரது பதவி காலத்தில் செய்த பணிகள் சிறப்பு எண்ணில் அடங்கா. சூலூர் பேரூராட்சி ஒரு முன்மாதிரி பேரூராட்சியாக தேர்வு செய்யப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரர் என்பது இந்த வட்டார மக்களே நன்கறிவர். ஒரு பன்முக வளர்ச்சி கொண்டதாக சூலூரை மாற்றுவதில் ஐயா அவர்கள் எடுத்த முயற்சி அளப்பரியது. அவரது பணிகளில் முத்தாரமாக விளங்கக்கூடிய ஒன்றுதான் பொன்விழா கலையரங்கம். சூலூரின் மத்தியில் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் முட்புதர்களால் சூழப்பட்ட இடமாகவும் இரண்டாம் குடிநீர் திட்டத்திற்கான சிமெண்ட் குழாய்கள் சமுதாய அக்கறையற்றவர்கள் தவறான காரியங்களுக்கு பயன்படுத்தும் இடமாகவும் அப்பகுதி மக்களின் திறந்தவெளி பலிப்பிடமாகவும் இருந்தது என்பது எல்லோரும் அறிந்ததே. ஐயா சூரா தங்கவேல் அவர்கள் முயற்சியால் அந்த இடம் சுத்தம் செய்யப்பட்டு விளையாட்டு மைதானமாக உருவாக்கப்பட்டு பொன்விழா மைதானம் என பெயர் சூட்டப்பட்டது. முதியோர்கள் நடைபயிற்சி செல்ல வசதியாகவும் குழந்தைகள் விளையாட உபகரணங்களும் அங்கே பொருத்தப்பட்டன. சாலைகளில் விபத்துக்கு அஞ்சி நடைபயிற்சி செய்ய யோசனையுடன் இருந்த மக்களுக்கும் திருட்டு பயத்துக்கும் அஞ்சிய மகளிருக்கும் இந்த மைதானம் வரப்பிரசாதமாகவும் பாதுகாப்பானதாகவும் உள்ளது. தினசரி நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அங்கே உள்ள சிறுவர்கள் விளையாட்டு உபகரண உபகரணங்களை பயன்படுத்தி வருகின்றன. அத்தோடு இளையோருக்கு கைப்பந்து, கபடி, கூடைப்பந்து, இறகுப்பந்து, கராத்தே, யோகா, உடற்பயிற்சி என நூற்றுக்கணக்கோர் அந்த மைதானத்தை இன்றும் பயன்படுத்தி வருவது என்பது கண்கூடு. இதன் மூலம் விளையாட்டு வீரர்கள் மாவட்ட, மாநில அளவுகளில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று நம் ஊருக்கு பெருமை சேர்த்து வருகின்றனர். சூலூருக்கு மத்தியில் அவல நிலையில் இருந்த இந்த இடத்தை இப்படி ஒரு அற்புதமான மக்கள் நலம் பெறும் விளையாட்டு மைதானமாக மாற்றிய பெருமை ஐயா சூரா தங்கவேலு அவர்களையே சார். மக்கள் நலனை எண்ணி சேவையாற்றிய சூரா தங்கவேல் ஐயா அவர்கள் மற்றும் சமுதாய பணி செய்ய வேண்டும் என்று பொது வாழ்விற்கு வருபவரெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர் அவர். அப்படி சூலூரின் பன்முக வளர்ச்சிக்கு சாதி, மொழி, இனம், மதம், கட்சி கடந்து சூலூரின் நலம்தான் தன் மூச்சு என்று வாழ்வாங்கு வாழ்ந்த சூலூர் நகர தந்தையை என்றென்றும் அவர் நினைவை போற்றும் வகையிலும் சூலூர் மக்கள் ஐயா அவர்களுக்கு என்றென்றும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் அந்த விளையாட்டு மைதானத்துக்கு சூரா தங்கவேலு நினைவு விளையாட்டு மைதானம் என்று பெயர் சூட்ட பரிந்துரை செய்யுமாறு நாம் எல்லோரின் சார்பாக, உங்கள் விழாக்குழுவின் சார்பாக மன்றத்திற்கு வைக்கின்றோம். நன்றி.
எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
விளையாட்டு மைதானம்.
ஆ, விளையாட்டு மைதானம், கலையரங்கம், அதை மாற்றிக்கலாம். உட்காரு, உட்காருங்க.
வாங்க வாங்க வாங்க.
அப்படியே உட்காரு. இல்ல, இல்ல. மாறி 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 எடுக்கணும்.
அண்ணா. ஆ.
இல்லைன்னா ஒரே மாதிரி இருக்கும்.
இல்ல. நீ தள்ளுங்க, இப்படி வாங்க, முன்னாடி வாங்க.
மூர்த்தி, இங்க வாங்கடா, வேணாம். நான் உங்க குரல் மட்டும் பதிவாகல. நீங்க அதை சொல்லிக் கொடுங்க, இந்த மாதிரி மாத்தணும்னு சொல்லிக் கொடுங்க.
ஆ.
அந்த ஃபேன் ஆஃப் பண்ணிடலாம்ல? சொல்லுங்க.
இப்போது இருக்கின்ற சூலூர் பொங் பொன்விழா கலையரங்கத்திற்கு ஐயா சூலூர் தங்கவேலு அவர்கள் பெயர் சூட்டி ஐயா சூலூர் தங்கவேலு பொன்விழா விளையாட்டு மைதானமாக பெயர் சூட்டுமாறு இந்த மனுவை செயல் அலுவலர் மற்றும் பேரூராட்சி தலைவரிடம் நாங்கள் Pongal விழா குழு சார்பாக அளிக்கின்றோம்.
Close my eyes and calm
நன்றி.
பேசி விடுண்ணா, பேசி விடுண்ணா.
descends on me. Take me with you. We soar to infinity. We're going at the speed of light. Bring me higher. You lift my feet up from the ground. I wish upon a shooting star that you make me lighter. And now you hit my heart with the speed.